கும்பகோணம் ரயில் நிலைய சீரமைப்பு பணிகளை உடனடியாக தொடங்க வேண்டுமென சுவாமி வேதானந்தா வலியுறுத்தியுள்ளார். கும்பகோணத்தில் வரும் மார்ச் 12ஆம் தேதி மாசி மக பெருவிழா நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் மகா மக குளத்தில் கங்கா ஆரத்தி போல் மகா ஆரத்தி எடுக்க அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் ஏற்பாடு செய்துள்ளது. இது தொடர்பான ஆலோசனை கூட்டத்திற்கு பின் பேட்டியளித்த சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சுவாமி வேதானந்தா மாசி மக பெருவிழாவுக்கு உள்ளூர் விடுமுறை அளித்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார். அத்துடன் விழாவுக்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் 2028ஆம் ஆண்டு கும்பகோணம் மகா மக பெருவிழாவுக்கு 1 கோடி பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்ப்பதாகவும் கும்பகோணம் ரயில் நிலைய சீரமைப்பு பணிகளை மத்திய அரசு உடனடியாக தொடங்க வேண்டும் எனவும் கூறினார். திருப்பரங்குன்றத்தில் இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் நிலையில் ராமேஸ்வரம் எம்பி நவாஸ்கனி வெளியிட்டுள்ள வீடியோ பதற்றத்தை அதிகரித்துள்ளது என்றும் கூறினார்.
வர இருக்கின்ற 2028 மகாமகத்திற்காக நம்முடைய கும்பகோணம் ரயில் நிலையத்தை புனரமைப்பதற்காக அரசாங்கம் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு பணமானது ஒதுக்கீடு செய்திருக்கிறது. அந்த பணியை உடனடியாக தொடங்கினால்தான் இன்னும் 2 ஆண்டுகளுக்குள் தேவையான அந்த வசதிகளை செய்து தர முடியும். அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் துறை சார்ந்த பணிகளை முடுக்கிவிட வேண்டும். அந்த வர இருக்கின்ற 2028 மகாமகத்திற்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடு, கழிப்பிட வசதிகள், குளியலறை வசதிகள், தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் உடனடியாக இப்பொழுதிருந்தே அதற்குரிய கமிட்டிகளை போட்டு குழுக்களை அமைத்து தொடங்கினால்தான் அந்த பணி சிறப்பாக அமையும் என்று அதையும் கேட்டுக்கொள்கிறோம்.